அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு ஜேஇல கேட்ட ஒரு வினாவை பார்ப்போம். 11ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து அடிப்படை இயற்கணிதம், அதாவது பேசிக் அல்ஜீப்ரா தலைப்பிலேருந்து நம்ம வினா கேட்டிருக்காங்க. அதனுடைய உட்தலைப்பு என்னன்னா இருபடி சார்புகள், அதாவது Quadratic Functions. அதிலிருந்து இந்த வினா கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்கு போவோம். Let z1 and z2 be two complex roots of the given equation z square plus az plus b equal to 0. Further, assume that, இங்க நீங்க வந்து assume பண்ணிக்கணும், assume that the origin z1 and z2 form an equilateral triangle. Then option A, a squared equal to 4b, option B, a squared equal to b, option C, a squared equal to 2b, option D, a squared equal to 3b. Tamil மீடியத்தில் சமன்பாடு z square plus az plus b equal to 0 இன் இரண்டு கலப்பெண் மூலங்கள் z1 மற்றும் z2, மேலும் ஆதிப்புள்ளி z1 மற்றும் z2 ஒரு சமபக்க முக்கோணத்தை உருவாக்கும் என எடுத்துக்கொண்டால் option A, a squared equal to 4b, option B, a squared equal to b, option C, a squared equal to 2b, option D, a squared equal to 3b. இப்போ இந்த வினாவை தீர்க்கணும்னா இதற்கு இருபடி சார்புகள், இருபடி சமன்பாடுகளுடைய கண்டிஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இருபடி சார்புகள் அப்படின்னா என்னென்னா f of x equal to ax square plus bx plus cங்கிறது இதனுடைய இருபடி சார்பாக இருந்தால் இந்த கோஎஃபிஷியன்ஸ் a, b, c எல்லாம் மெய்யெண்கள் மற்றும் இந்த a கண்டிப்பாக என்ன பண்ணணும், not equal to 0வாக இருக்கணும். இப்போ இந்த சார்பை சாட்டிஸ்ஃபை பண்ணுற ஒரு x, அதுதான் இதனுடைய மூலங்களாக இருக்கும். அதை கண்டுபிடிக்க f of x equal to 0 எனில் ax square plus bx plus c equal to 0 implies இதுக்கு வந்து எத்தனை ரூட்ஸ் இருக்கும், ரெண்டு ரூட்ஸ், ரெண்டு மூலம் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா எனில் மூலங்களின் கூட்டல் பலன், அதாவது இந்த சமன்பாட்டினுடைய மூலம் ரெண்டுன்னு தெரியும், இந்த மூலங்களின் கூட்டல் பலன் நம்ம சின்ன கிளாஸ்ல படிச்சிருக்கோம், மைனஸ் பி பை ஏ. இப்போ இந்த பின்னா என்னன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ், எக்ஸின் கெழு வகுத்தல் எக்ஸ் ஸ்கொயர்டின் கெழு. இதே மூலங்களின் பெருக்கல் பலன் சி பை ஏ, அதாவது மாறிலி.
இதுதான் இந்த ஈக்குவேஷனை இந்த மாதிரி மாத்துறோம். X squared minus alpha plus beta minus b by a. அப்போ மைனஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணாதான் minus into minus plus form ஆகும். B by A LCM எடுக்கும்போது will get an equation plus product of the roots c by a, c by a. அப்போ இந்த இடத்த மூலங்களின் கூட்டல் பலன்னு நமக்கு எடுத்துக்கலாம். இந்த பிளேஸை வந்து மூலங்களின் பெருக்கல் பலன். இப்போ இது ரெண்டையும் எப்படி நம்ம சமன்பாடுலேருந்து கண்டுபிடிக்கிறோங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம சமன்பாடு என்னன்னா z square கெழு வந்து 1 ப்ளஸ் az, இசட்டின் கெழு a plus மாறிலி உறுப்பு b equal to 0. இப்போ இதனுடைய இரண்டு மூலங்கள் என்னன்னா ஒன்று z1, இன்னொன்று z2. இப்போ இந்த ரெண்டு மூலங்களின் கூட்டல் பலன் z1 plus z2. இந்த ரெண்டு மூலங்களின் பெருக்கல் பலன் z1 z2. இதில் என்ன சொன்னோம்? மைனஸ் b by a 1. அப்போ இதனுடைய ஆன்சர் மைனஸ் a. பெருக்கல் பலன் c by ஏன்னு சொன்னோமா? c by ஏன்னு சொன்னோமா? அப்போ சிங்கிறது மாறிலி உறுப்பு, ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயர்னுடைய கெழு. அப்போ மாறிலி உறுப்பு இந்த இடத்துல b, X ஸ்கொயர்னுடைய இசட் ஸ்கொயர்னுடைய கெழு வந்து 1. ஸோ அப்போ மூலங்களின் கூட்டல் பலன் மைனஸ் ஏ, மூலங்களின் பெருக்கல் பலன் பி. இதை நாம நோட் பண்ணிக்கணும். இதை தான் ஃபைனலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுற பாயிண்ட்ஸு. இப்போ அடுத்த கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஆதிப்புள்ளி z1 z2 ஒரு சமபக்க முக்கோணத்தை உருவாக்கும். இப்போ நான் மூன்று புள்ளி எடுத்திருக்கேன், z1 z2 z3. மூன்று புள்ளிகளுடைய கலப்பெண்ணா சமபக்க முக்கோணத்தை உருவாக்கும்னா z1 square plus z2 square plus z3 squared is equal to z1 z2 plus z2 z3 plus z3 z1. இப்போ இந்த ஐடென்டிட்டி நமக்கு தெரியும். இதை இந்த இடத்துல நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த z3க்கு பதிலாக ஆதின்னு நான் சூஸ் பண்ணுறேன். அப்போ z1 square plus z2 square plus z3 square is equal to z1 into z2 plus z2 into z3 plus z3 into z1. இங்கு z3 வந்து ஆரிஜின் நான் சூஸ் பண்றேன், that is 0. அப்ப z1 square plus z2 square plus 0 is equal to z1 z2 plus z2 into 0 plus 0 into z1. அப்ப இந்த ரெண்டு பார்ட்டும் இங்க கிடைக்காது நமக்கு. இப்போ modulus of z1 squared z2 squared equal to z1 z2, அதாவது z1 square plus z2 squared equal to z1 z2. இந்த இடத்துல நான் ஒரு முற்றொருமையை இங்க என்ன பயன்படுத்துறேன்னா a plus b whole squared equal to a squared plus b squared plus 2abங்கிறது நமக்கு தெரியும். Z1 squared plus z2 squaredனா இந்த பார்ட்டு மாதிரி எடுத்துக்கிறேன். அப்ப z1 squared plus z2 squared நான் எப்படி எழுதுறேன்னா z1 plus z2 whole squared இந்த பார்ட்டை எப்படி லெஃப்ட்டுக்கு கொண்டு வர்றேன். அப்ப minus 2 z1 z2 இந்த அப்ளிகேஷனை இந்த இடத்துல பயன்படுத்துறேன். அப்ப z1 plus z2 whole squared minus 2z1 z2 equal to z1 into z2. இப்போ இதை வலது பக்கம் நம்ம எடுத்துட்டு போகும்போது z1 plus z2 whole square is equal to z1 z2 plus minus 2 அங்கே போயிடுச்சுன்னா plus 2 into z1 z2. அப்போ டோட்டலாக வலது பக்கம் எவ்வளோ இருக்குன்னா இதனுடைய கெழு 1. ஸோ 3 z1 z2. அப்போ z1 plus z2 whole squared equal to 3 z1 z2. நமக்கு தெரியும் மூலங்களின் கூட்டல் பலன், இந்த இடத்துல மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் கூட்டல் பலன் z1 plus z2 நமக்கு என்ன கிடைச்சது? Minus a. மூலங்களின் பெருக்கல் பலன் z1 into z2 equal to b. இப்போ நான் இதை அங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ minus a whole squared equal to minus a whole squared z1 z2க்கு b அப்போ இதுக்கு b. அப்போ இந்த ஈக்குவேஷனை ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது என்ன? A square equal to 3b. இப்போ இதிலிருந்து கிடைச்ச சமன்பாடு இதுதான் கண்டிஷன். இப்போ நம்மளோட ஆப்ஷனை செக் பண்ணும்போது a squared equal to இது 4b, b வந்து a squared equal to b, option C a squared equal to 2b, அப்போ இதுவும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டியில் a squared equal to 3b. அப்போ சரியான விடை டி, ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. மாணவர்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.